பொய் புழுகிறது இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் நம்பர் ஒன் யாருன்னா பிஜேபிக்காரங்களாக தான் இருப்பாங்க. அதுலேயும் டாப்பில் இருக்கிறது வந்து மோடி. மோடிக்கு அடுத்தபடியாக இந்த அண்ணாமலை சொல்லலாங்க. இங்கிலீஷில் பேத்தாலாஜிக்கல் லயர்னுவாங்க. மருந்துக்கு கூட ஒரு உண்மையை இவனுங்க சொல்லவே மாட்டாங்க. அப்படிப்பட்ட அபாண்ட புழுகர்கள் தான் இவங்க.
பிஎஸ்சி பொறியியல் கல்லூரியில ஐந்து ஆண்டுகள் படித்தேன். என்னுடைய மனைவி அதே கல்லூரியில படிச்சாங்க. நான் படித்த அதே பிஎஸ்சி கல்லூரியில என்னுடைய மனைவி ஓராண்டு காலம் எனக்கு ஜூனியரா படிச்சாங்க. நாங்கள் இருவரும் மனம் புரிந்து கோயம்புத்தூர்ல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். கோட்டா சிஸ்டத்துல அண்ணாமலை வரல, கோட்டா சிஸ்டத்துல அண்ணாமலை வரல.
I think I am benefit beneficiary of reservation. நாங்கள் எல்லாருமே ரிசர்வேஷன் பெனிஃபிஷரி. இன்ஃபேக்ட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் போடுற மார்க்ஸ் கார்டு கூட தப்பான கார்டுங்க. ரெண்டாயிரத்தி பத்து பேட்ச்ல வந்து அஹ், நான் ஓபிசி ஸ்டார் எனக்கு போட்டிருப்பாங்க. ஜெனரல் கேட்டகரியில் குவாலிஃபை ஆகி ஓபிசி கேட்டகரியில் ஸ்டேட் அலோகேஷன் எனக்கு வந்துச்சுங்க. ஸோ ரிசர்வேஷன் பெனிஃபிஷரி நான். கீழ இருந்து நாங்கள் எல்லாம் அதை பார்த்துருக்கோம், how it changes a person's life.
ஒரு பேட்டியில் நான் இடஒதுக்கீட்டில் வரல, நான் பொதுப்பிரிவில் வந்தவன் அப்படின்றாரு. இன்னொரு பேட்டியில் நான் இடஒதுக்கீட்டில் வந்தவன்றாரு. இதில் எதை நம்புறது? ஆனால் உண்மையில செக் பண்ணி பார்த்தா இந்த ஆள் இடஒதுக்கீட்டில் வந்தவர். இப்படி எல்லாத்துக்கும் புழுகிறவரை எப்படி தமிழ்நாடு நம்பும்?